வணக்கம் மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மகர ராசியை பற்றி. மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் எதையுமே லைட்டாக எடுத்துக்க மாட்டாங்க. நான் பார்த்துக்கிறேன், நான் சமாளிச்சிருவேன், இதே அவங்களோட பழக்க வார்த்தையாகவே இருக்கும். யாராவது பொறுப்பை தள்ளுனாங்க அப்படின்னா எதிர்த்து பேசவே மாட்டாங்க. எடுத்துக்குவான், ஏன்னா அவனுக்கு தோணும் நான் இல்லைன்னா இது சரியாக நடக்காதுன்னு. இந்த குணம் ரொம்பவே நல்லது. ஆனால் இதில் தான் முக்கியமான சிக்கலும் உங்களுக்கு ஆரம்பிக்குது. மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் ஒருத்தர் வருவாங்க, அவங்க கத்தவே மாட்டாங்க, ஆணையிடவும் மாட்டாங்க. ஆனால் முழுசாக நம்பிக்கையை நடிப்பாங்க. நீ இருந்தாதான் வேலை சரியாக நடக்கும், நீ உன்னோட பொறுப்பு மாதிரி யாருமே இங்கே கிடையாது. இந்த வார்த்தைகள் தான் மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப பெருமையாக தோணும். ஆனால் அந்த நபர் மெதுவாக தன்னுடைய வேலையை மகர ராசிக்காரங்க மேலே தள்ளிடுவாங்க. அவனுக்கு அது தெரியாது, ஏன்னா அது பாராட்டு மாதிரி. மகர ராசிக்காரங்க ஒரு நாள் ஓய்வெடுக்க நினச்சாங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளேயே ஒரு குரல் வரும், இப்போ ஓய்வெடுத்தா வேலை பாதிக்குமோ, என்னை நம்பி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு யோசனை உங்களுக்கு வந்துடும். இந்த குற்ற உணர்ச்சியே அந்த நபரை பேசாமல் வளர விடுவாங்க. நீ இல்லைன்னா நின்னுரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி. இந்த குற்ற உணர்ச்சியே அந்த நபரை பேசாமல் வளர விடுவான். நீ இல்லைன்னா எல்லாமே நின்னுருன்னு சொல்லி சின்ன சின்ன வார்த்தைகளால் மகர ராசிக்காரங்களை கட்டி போட்டுருவாங்க. அப்புறம் ஓய்வு, சந்தோஷம், தன் வாழ்க்கை எல்லாமே பின்னாடி போயிடும். ஒரு கட்டத்துக்கு மேலே மகர ராசிக்காரங்க தன்னை மனுஷனா இல்லை ஒரு பொறுப்பாக தான் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அவனோட வலி, அவனோட சோர்வு, அவனோட ஆசைகள் இது எல்லாமே பின்னாடி ஒதுக்கப்படும். அந்த நபர் வந்து எப்போவுமே தான் அமைதியாக இருக்கிறவங்க தான். ஏன்னா அவங்களோட சுமை மகர ராசிக்காரங்க மேலே மாறி போய்கிட்டே இருக்கும். அதனால் எப்பொழுதுமே இனிமேட்டு மகர ராசிக்காரங்க சின்ன வயசுலேருந்தே நான் பெரியவன் மாதிரி நடக்கணும்னு கற்றுக்கிட்டவங்க. அவனுக்கு விளையாட்டு கூட பொறுப்போட தான் வரும். சிரிக்கணும்னா கூட இது சரியான நேரமானு யோசிக்கக்கூடியவங்க. அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுக்கு இது பாதுகாப்பாக தெரியும், இவன் இருக்கான் கவலை இல்லைன்னு. ஆனால் அந்த பாதுகாப்பு மகர ராசிக்காரங்களுக்கு சிறையாக மாறும். அவன் சும்மா உக்காந்தா உள்ளுக்குள்ள நிம்மதி வராது. ஏதாவது செய்யணும், யாருக்காவது உதவணும், எங்கேயாவது பொறுப்பு எடுத்துக்கணும், அப்படியே அவன் மனசுக்கு பழகிரும். அந்த நேரத்துல தான் ஒருத்தன் நுழையிறான். அவனோட சோம்பேறி மாதிரி தெரிய மாட்டான் அவன். ஆனால் அவன் எப்போதுமே நீ பார்த்துக்கோன்னு சொல்றவன், அவனுடைய வேலையை தள்ளுறவன். ஆனால் பாராட்டை போட்டு தள்ளுவான். நீ இல்லை அப்படின்னா இது நடக்காது, உன்ன மாதிரி இங்கே ஆளே இல்லை, நீ இருந்தாதான் நிம்மதி. இந்த வார்த்தைகளை மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு மருந்து மாதிரி. அவன் அப்படியே இன்னும் வேகமாக ஓட ஆரம்பிச்சுக்கிட்டே இருப்பான். மெதுவாக அவனோட நாள் முழுசுமே பிறருக்காக நிரம்பும். காலையில் ஆரம்பித்ததும் யாரோட பிரச்சனை, இரவு முடியும் போதும் யாரோட வேலை.
தான் எப்படி இருக்கான் அப்படிங்கிற உணர்ன தருணம் எல்லாமே இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவன் சொல்ல மாட்டான். மகர ராசிக்காரங்க உதவி கேட்க தெரியாதவங்களா இருப்பாங்க. அவனுக்கு தோணும், நான் கேட்டால் என் மதிப்பு குறைஞ்சு போயிடும் அப்படின்னு மகர ராசிக்காரங்களுக்கு எப்பொழுதுமே தோணிக்கிட்டே இருக்கும். அந்த நபர் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதனால தான் அவன் ஒருபோதும் நீ சோர்ந்துட்டியான்னு கேட்கவே மாட்டான். கேட்டாலும் மேலோட்டமாக கேட்டுட்டு விட்டுருவாங்க. ஒரு நாள் மகர ராசிக்காரங்க ரொம்பவே சோர்வாக இருப்பாங்க. உள்ளுக்குள்ள ஒரு கனத்தனம், அப்போது அதை வெளியில அதே அமைதி. அப்போது அவன் தனக்குள்ளேயே கேட்பான், நான் ஏன் இவ்வளவு தாங்குறேன், இதில் என்ன சந்தோஷம்? அந்த கேள்விக்கு உடனே பதிலும் கிடைக்காது. மகர ராசிக்காரங்களோட பிரச்சனை அவனுடைய துன்புறுத்துறது கிடையாது. அவன் அதை துன்பம்னு ஏற்றுக்கவும் மாட்டான். இது எல்லாமே சாதாரணம், இதுதான் வாழ்க்கைன்னு சொல்லி அவன் அவனே சமாதானப்படுத்திக்குவான். அந்த நபர் தான் ரொம்பவே அமைதியாக இருக்கக்கூடிய நபர். ஏன்னா சிஸ்டம் சரியாக வேலை செய்கிற மாதிரி மகர ராசிக்காரங்க இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவங்க எந்த வேலையுமே செய்யாமல் அந்த வேலையை வந்து உங்ககிட்டயே கொடுத்துருவாங்க. ஒரு நாள் மட்டும் மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு விஷயத்துக்கு இல்லைன்னு சொன்னீங்க அப்படின்னா அப்போ தான் உண்மையான முகமே அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த நபர் அமைதியாக சொல்லுவான், நீ மாறிட்ட, முன்னாடி இப்படி இல்லை, நான் உன்னை நம்பினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தைகள் வந்து எப்படின்னா கத்தலை விட ரொம்பவே வலிக்கும். மகர ராசிக்காரங்க உடனே தன்னை சந்தேகிப்பாங்க. நான் தான் தவறாக மாறிட்டனோ, நான் சுயநலமாக ஆகிட்டனோ அப்படின்னு தான் நீங்கள் யோசிப்பீங்களே தவிர அவங்க மேலே இருக்க தப்பு உங்களுக்கு எப்பொழுதுமே புரியாது. இதை நீங்கள் எப்பொழுதுமே ஞாபகம் வச்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்கள் லைஃபு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இருக்கவே ஆரம்பிக்கும். மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் உடனே நல்ல வந்து ரொம்பவே சந்தேகப்படுவாங்க. நான் தான் தவறாக மாறிட்டேனா, நான் தான் சுயநலமாக ஆகிட்டேனா, இதுதான் அவனுடைய முழுசாக கட்டுப்படுத்துகிற இடமாகவும் இருக்கும். ஆனால் ஒரு நாள் மகர ராசிக்காரங்க அமைதியாக உட்காருவான். ஆனால் ஒரு நாள் மகர ராசிக்காரங்க அமைதியாக உட்காந்து எதுவுமே பேசாமல் உள்ளுக்குள்ளே ஒரு தெளிவு வரும். அமைதியாக இருந்தீங்கன்னா, நான் எல்லாருக்காகவும் வாழ்ந்தேன், ஆனால் எனக்காக யாருமே இல்லை அப்படிங்கிற யோசனை உங்களுக்கு வரும். அந்த நாளுக்கு அப்புறம் தான் அவன் மாறவே மாட்டான். ஆனால் அவன் எல்லையில வைப்பான். அவன் இன்னும் பொறுப்பாக தான் இருப்பான், ஆனால் சுமையை தூக்க மாட்டான். உதவி செய்வான், ஆனால் தன்னை அழிச்சிக்கவே மாட்டான். மகர ராசிக்காரங்க உண்மையிலேயே அழிக்க வரக்கூடிய நபர் யார் அப்படின்னா, உன்னுடைய பொறுப்புணர்ச்சியை உன்னுடைய வாழ்க்கையை மூடுற சங்கிலியாக மாத்துறவன் தான். அவன் எப்பயுமே கத்த மாட்டான், அடிக்க மாட்டான், அவன் உன்னை நீயாவே இருக்கவே விட மாட்டான். அதுதான் உனக்கு மிகப்பெரிய ஆபத்தாகவே இருந்துட்டு இருக்கும். கடைசியாக ஒரு விஷயம், மகர ராசிக்காரங்களுக்கு வேர் மாதிரி. வேர் வந்து எல்லாத்தையுமே தாங்கும். ஆனால் வேர் எல்லாம் வேர் தானாகவே உலர்ந்துட்டாங்க அப்படின்னா மரம் நின்றாலும் உள்ளுக்குள்ளேயே செத்து போயிடும். அது மாதிரி தான் இப்போது மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் ஒரு வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த வேலையை முழுசாக செஞ்சு முடிக்காமல் மற்ற வேலைகளை தொடவே மாட்டாங்க. அதனால தான் எல்லாருமே ஒரு வேலையை உங்ககிட்ட ஒப்படைச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறாங்க. அது ஒரு பெருமை தான். ஆனால் அந்த பெருமையாக அதை நினைக்காம அதை மாற்றி அந்த வேலையை அவங்ககிட்ட கொடுத்தா நம்ம செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. மகர ராசிக்காரங்க வெளியில் ரொம்பவே அமைதியாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே எப்போதுமே ஒரு கணக்கு ஓடிக்கிட்டே இருக்கும்.
இதுக்கு பிறகு என்ன, நாளைக்கு என்ன செய்யணும், நான் தவறாக விட்டுட்டேனா அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. இந்த மனசு ஒரு நாளும் முழுசாக ஓய்வு எடுக்காது. அவனை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இது தெரியாது. அவங்க நினைப்பாங்க இவன் ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு. ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக அவன் சொல் செலுத்துகிற விலை யாருக்குமே தெரியாது. மகர ராசிக்காரங்க தோல்வியையும் தனியாக தான் தாங்குவாங்க, வெற்றியையும் தனியாக தான் தாங்குவாங்க. பாராட்டு வந்தால் சின்ன சிரிப்போட சரின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அந்த இடத்துல ஒருத்தர் அவனோட வாழ்க்கையில நுழையிறாங்க அப்படின்னா அவன் அறிவாளி மாதிரி பேசுவான், அவன் அனுபவம் நிறையான்னு காட்டுவான். உன்ன மாதிரி ஆள் இருந்தால் போதும், நீ தான் சரியான நபர். இந்த வார்த்தைகளால் மகர ராசிக்காரங்களோட உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பொறுப்புணர்ச்சியை தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. அவன் முதல்ல சின்ன விஷயங்களை மட்டும்தான் தள்ளுவான். இதை நீ பார்த்துக்கலாம், நீ இதை பார்த்துக்க முடியும், இது உனக்கு ஈஸியாக இருக்கும். மகர ராசிக்காரங்க யோசிக்காமையே உங்கள் மேலே அந்த இதை வந்து திணிச்சிருவாங்க. பிறகு அந்த சின்ன விஷயம் பெருசாகவே மாறும். ஒரு நாள் முழுசாக மகர ராசியோட நேரமே போயிடும். அவனுக்கு அது தெரியாது. ஏன்னா அவன் மனசில் இது என்னோட கடமை அப்படின்னு ஒரு வார்த்தை தான். மகர ராசிக்காரங்க தன்னை பற்றி யோசிக்க ஆரம்பித்தா கூட முதல்ல நினைக்கிறது என்ன அப்படின்னா, மற்றவங்க என்ன நினைப்பாங்க, என்னோட சோர்வு, என்னோட கஷ்டம், இது எல்லாமே பின்னாடி தான். அந்த நபர் இது எல்லாமே கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவனுக்கே தெரியாது மகர ராசிக்காரங்க ஒரு நாளுமே தன்னை முன்னாடி வைக்க மாட்டாங்க அப்படின்னு. அதனால தான் அவன் ஒருபோதுமே வெளிப்படையாக சுரண்ட மாட்டான். அமைதியாக, மெதுவாக, பொறுப்புன்னு சொல்லி சுமையை ஏற்றுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. ஒரு நாள் மகர ராசிக்காரங்க உடம்பு சோர்ந்து போயிருக்கும், மனசு காலியாக இருக்கும். ஆனால் வெளியில் ஒரே வார்த்தை, பரவாயில்ல. இந்த பரவாயில்ல தான் அவனோட அதிக ஆபத்தான பழக்கமாகவும் இருந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா பரவாயில்லன்னு சொல்லி சொல்லி அவனோட வாழ்க்கையவே பரவாயில்லாமல் போயிடும் அப்படிங்கிறது அவனுக்கு இன்னும் தெரியாமல் இருக்கு. அவனோட உள்ளுக்குள்ள ஒரு கோபம் வளரும், ஆனால் அதை வெளியே காட்ட மாட்டான். கோவத்தை காட்டுறது பலவீனம் அவன்னு கற்றுக்கிட்டவனா இருப்பான். அந்த கோபம் தான் மெதுவாக சோர்வாக மாறும், சோர்வு வெறுமையாக மாறும். ஒரு நாள் அவன் தனியாக உட்காரும் பொழுது ஒரு கேள்வி வரும், நான் இவ்வளவு உழைச்சேன், ஆனால் எனக்கு என்ன கிடைச்சிது அப்படின்னு. அந்த கேள்விக்கு உடனே பதில் கிடைக்காது. ஆனால் அது அவனை மாற்றவும் ஆரம்பிக்கும். மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரை ஒரு நாள் முதன் முறையாக ஒரு விஷயத்துக்கு இல்லைன்னு சொல்ல ஆரம்பிப்பீங்க. அந்த இல்லை தான் சத்தம் இல்லாத ஒரு புரட்சியாகவே இருக்கும் உங்களுக்கு. அப்போ தான் அந்த நபர் ரொம்பவே அசௌகரியப்படுவாங்க. அவனுடைய முகம் மாறும். நீ முன்னாடிலாம் இப்படி இல்லை அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ரொம்ப ஏக்கமாக பேசுவாங்க. நான் இதை உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை மகர ராசிக்காரங்களை மீண்டும் குற்ற உணர்ச்சிக்குள்ளே இழுக்க முயற்சிக்கும். ஆனால் இப்போ முக மகர ராசிக்காரங்க முழுசாக உடையாமல், ஏன்னா அவனை புரிஞ்சுக்கிட்டாங்க. மகர ராசிக்காரங்க புரிஞ்சுக்கிற உண்மை என்ன அப்படின்னா, பொறுப்பு ஏற்றுக்கிறது வாழ்க்கை, ஆனால் எல்லாத்தையுமே சுமக்கிறது வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறத இப்போ மகர ராசிக்காரங்க நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. மகர ராசிக்காரங்க இன்னும் தாங்குவான், ஆனால் எதுவுமே எல்லையை வச்சு தான். இனி உதவி செய்வான், ஆனால் தான்னா எப்பயுமே இழக்கவே மாட்டாங்க. கடைசியாக மகர ராசிக்காரங்க ஒரு கல் மாதிரி, கல்லை நம்பி எல்லாமே கட்டுவாங்க. ஆனால் அதே கல்லை அடிக்கடி உடைச்சா ஒரு நாள் தூளாகிரும். அது மாதிரி தான் நீங்களும். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு இனிமையான நாட்களாகவும் இனிமையான மாதங்களாகவும் இனிமையான வருடங்களாகவும் அமையணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக நாங்கள் உங்களை வாழ்த்துறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்மளுடைய அம்மன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.